அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு நான் விசையுந்துவை எடுத்துக்கொண்டு ஓர் சாலையில் சென்று கொண்டிருந்தேன். அந்நேரமோ மதிய வேளை, உச்சி வெயில். சாலையோ சூடாக இருந்தது. நான் சென்று கொண்டிருக்கையில் அந்த சாலையை ஒரு சாரை பாம்பு கடந்து ஊர்ந்து கொண்டிருந்தது. நானோ வண்டியை நிறுத்திவிட்டு அப்பாம்பு எங்கு போகிறது என்று பார்த்து கொண்டிருந்தேன். அதுவோ ஒரு சிறிய முற்புதருக்குள் போய்கொண்டிருந்தது. நான் பார்ப்பதை ஒரு பெண் பார்த்து, என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள். நானோ ஒரு சாரை பாம்பு போய் கொண்டிருக்கிறது என்று கூறினேன். அப்பெண்ணோ அப்பா பாம்பு, அப்பா பாம்பு என்று அவர் அப்பாவை அவர் வீட்டிலிருந்து கூப்பிட்டார். அவர் அப்பாவோ வெளியில் வந்து அந்த கட்டையேடு, அந்த கட்டையேடு என்று கூறி அந்த பாம்பை அடிக்க சென்றார். நானோ ஆஹா, என்னடா இது சோதனை, என்னால் ஒரு பாம்பு சாகப் போகிறதே என்று அவ்விடத்தை விட்டு நகர்ந்து சென்றேன். அது அதோடு முடியவில்லை. எனக்கு சிந்தனையோ, என்னடா இது, ஏன் இது இப்படி நடந்தது, என்ன முற்பிறவி பாவமோ, ஏன் சரியாக நான் போன நேரத்தில் குறுக்கே வந்து நானும் நின்று அந்த பாம்பை இறப்பதற்கு காரணமாக நான் இருந்துவிட்டேனே என்று சிந்தித்து கொண்டே சென்று கொண்டிருந்தேன். எதற்காக இதை கூறுகிறேன் என்றால், நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நடக்கிறது. ஆனால் அது எதுவென்று நாம் சிந்திக்க நேரிடும் பொழுது அதற்கு விடை கிடைக்காது. பாம்பு மீது நாம் ஏன் இரக்கப்பட வேண்டும்? பாம்பு அல்ல, எந்த ஒரு உயிரும் நாம் இரக்கம் கொண்டால் அது ஒரு உயிராக தெரியும். இரக்கப்படவில்லை என்றால் அது மனிதனாக இருந்தாலும் அது உயிராக கருதப்படாது. ஒரு கீரியும் பாம்பும் சண்டை போடும் பொழுது பாம்பு நமக்கு தீங்குதான் விளைவிக்கும். ஆனால் அந்த பாம்பு கீரியிடம் கடிபடும் பொழுது அந்த வேதனையை நாம் உணர முடியும். அதை அப்பொழுது நமக்கு இரக்கம் ஏற்படும். இதுபோன்று எல்லா உயிர்களும் துன்புறும் பொழுது நமக்கு இரக்கம் ஏற்படும். ஆனால் அதேபோல் நாம் அசைவம் உண்கிறோம், அதாவது உயிர்களை கொன்று உண்கிறோம். அப்பொழுது நமக்கு எங்கே போகிறது இரக்கம்? இரக்கப்பட்டால் நுண்ணுயிர் கூட ஓர் உயிர்தான். அவைகளை கொல்லும் பொழுதும் நமக்கு வலிக்கும். இரக்கமில்லை என்றால் மனிதன் ஆறறிவு கொண்ட மனிதனை கொன்றால் கூட நமக்கு வலிக்காது.
அதீத இரக்கம் கொண்டால் நம்மால் இந்த உலகில் உயிர் வாழவே தகுதியற்றவர்களாக கருதப்படுகிறோம். ஏனென்றால் இரக்கம் கொள்ள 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 நம்மால் ஒரு பசுவிடமிருந்து கூட பாலை எடுத்து குடிக்க முடியாது. அதேபோல் மூச்சு விடவும் முடியாது, கை கழுவவும் முடியாது. எங்கு பார்த்தாலும் ஓர் உயிர்தான் இருக்கும். நாம் இப்பேச்சை வேடிக்கையாக நினைக்கலாம், அதாவது காமெடியாக நினைக்கலாம். ஆனால் அதை சிந்திக்கும் பொழுதுதான் தெரியும். ஜஸ்ட் அதாவது அப்படி என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம் எல்லாவற்றையும். இரக்கம் என்ற ஒன்றை சிந்திக்கும் பொழுதுதான் தெரியும் அதை பற்றியான உணர்வு. அதனால் மாட்டிறைச்சி சாப்பிடவர்கள், பன்றி இறைச்சி சாப்பிடவர்கள் மீது நாம் கோபம் கொள்வது, அசைவம் சாப்பிடுவர் மீது கோபம் கொள்வது, இதையெல்லாம் நாம் இன்னும் ஆழமாக போய் சிந்திக்கும் பொழுது தெரியும், இங்கு எதுவும் இரக்கமில்லை, இங்கு எதுவும் இரக்கமற்றும் இல்லை. அதனால் அமைதியாக இருப்போம். நன்றி.